மிக சிறப்பான முறையில் இன்றைய புனித ரமதான் மாதத்தினுடைய பதினெட்டாம் தராவீகை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். அருள்முறை இறைமறையினுடைய இருபத்தி இரண்டாம் ஜுசுனுடைய நடுப்பகுதியை நாம் நெருங்கிவிட்டோம். பல்வேறுபட்ட மார்க்க சட்ட திட்டங்கள் இன்றைக்கு நமக்கு எடுத்துரைக்கப்பட்டது. அதில் ஓரிரு சட்டங்கள். நம்பர் ஒன்று, நம்மிடத்திலே சிலர் அதிகமாக பழகி கொண்டிருப்பார்கள், நம்முடைய வீட்டிலே பெண்மணிகளிடத்திலேயும் கூட மேஜராகுவதற்கு முன்னால். ஆனால் அந்த ஆண்கள், சிறுவர்கள், இளைஞர்கள் மேஜராகிவிட்டால் அதற்கு பின்னாலே வீட்டிலே அவர்களை நேரடியாக சந்திப்பது சரீரத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஃபைதா சஅல்துமுஹுன்ன ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப் என்கிற வசனத்தை ஆபிஸ் அவர்கள் நமக்கு ஓதி காண்பித்தார்கள். அந்த இளைஞர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், அதற்கு பின்னாலே அந்த வீட்டு பெண்மணிகளிடத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்றை வேண்டுவதாக இருந்தால், கேட்பதாக இருந்தால் திரைக்கு அப்பால் இருந்தால் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதில் பல்வேறுபட்ட நன்மைகள் இருக்கின்றன. என்னதான் அன்பொழுக பழகினாலும் கூட பிற்காலத்திலே அது ஒரு விபரீதமாக ஆகிவிடக்கூடாது என்கின்ற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படிப்பட்ட ஒரு வசனத்தை இறக்கியிருக்கிறான். இந்த மார்க்க சட்டத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திலே ஒரு ஹாதிமாக இருந்தவர்கள். இருந்தபோதும் கூட எப்போது அவர்கள் மேஜர் ஆனார்களோ அப்போது அவர்களை பார்த்து அறிவுறுத்தப்பட்டு விட்டது, இனிமேல் நீங்கள் வீட்டிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே பெண்களிடத்திலே பேசுவதானால் திரைக்கு அப்பால் தான் பேச வேண்டும் என்று. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சட்டத்தை கேட்டு மிகவும் சங்கடத்திற்கு உள்ளாகிவிட்டார்கள். ஆனால் மார்க்க சட்டம். இதற்கிடையே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணைவிமார்கள் இருக்கிறார்களே, அவர்கள் தாய்மார்களுக்கு சமம் இருந்தும் கூட அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, பலம்மா கலா செய்தும் ஜவ்வஜனாகஹா என்கின்ற அந்த வசனம். ஒருவர் ஒரு ஆண்மகனை எடு தத்தெடுத்து வளர்க்கிறார், சுவீகாரம் செய்து வளர்க்கிறார். வளர்க்கிற போது அந்த மகனுக்கு தத்தெடுத்து வளர்த்த அந்த மகனுக்கு திருமணம் முடித்து கொடுத்து மணமக்களுக்கு மத்தியிலே ஒரு மனமுறிவு ஏற்பட்டு விட்டால் அதற்கு பின்னாலே மருமகளுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர், தத்தெடுத்த மகன், அவருக்கு நாம் நிக்கா முடித்து வைத்தோம் என்றால் அந்த பிள்ளை மருமகள் என்று நாம் வெளிப்படையாக சொல்லிக்கொள்வோம். ஆனால் அந்த பிள்ளையை அந்த தந்தை, வளர்ப்பு தந்தை திருமணம் முடிப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே பெற்ற மகனாக அவர் ஆக முடியாதல்லவா? உண்மையான மருமகளாக ஆக முடியாதல்லவா? உண்மையான மருமகளை நாம் திருமணம் முடிக்கக்கூடாது. நான் பெற்ற மகன், அந்த மகனுக்கு நான் ஒரு பெண்ணை நிக்காக முடித்து வைத்திருக்கிறேன். அந்த பெண்ணை நான் எதிர்காலத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், பிரிவினை ஏற்பட்டால் நிக்காஹ் முடிக்க முடியாது. ஆனால் அருமை சகோதரர்களே, தத்தெடுத்து வளர்த்த அந்த மகன் இருக்கிறாரே, அவர் உண்மை மகனாக ஆக முடியாது. சொல்லப்போனால் உதூகும் இல்லை ஆபாயியும், நீங்கள் அவருடைய தந்தையின் பெயரை சொல்லித்தான் அவர்களை அழைக்க வேண்டும் என்றே அல்லாஹ் சொல்லுகிறான். வெளிப்படையிலே சொல்லலாம், இன்னாருடைய மகன் என்று சொல்லலாம். ஆனால் பத்திரிகையை அச்சடி அச்சடிக்கிற போது அவருடைய உண்மையான தந்தையின் பெயரைத்தான் குறிப்பிட வேண்டும். பல குடும்பங்களிலே அது ஒரு பிரச்சனையாகவே உருவெடுக்கும். இவ்வளவு காலமாக நான் வளர்த்தேன், என்னுடைய மகன் என்றுதானே போட வேண்டும் என்பார்கள். உண்மையான தந்தை ஒருவர் இருப்பார், எப்படி நான் பெத்த மகனாயிற்றே என்பார்கள். மார்க்க சட்டம் என்ன என்று நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்க்க வேண்டும். உதூஹும் ஆபாயும் என்று அல்லாஹ்வே சொல்லிவிட்டான். உண்மையான தந்தையோட இணைத்தே நீங்கள் அந்த பிள்ளைகளை அழைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். இப்படிப்பட்ட பல்வேறுபட்ட சரியத்து சட்டங்கள் இன்றைக்கு ஹாஃபிஸ் அவர்கள் ஓதிய அந்த குறிப்பிட்ட ஒரு ஜுசுவிலே காணப்படுகிறது. இது போன்ற சரிய சட்டங்களை நாம் நினைவு கொள்வோமாக. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அருள் புரிவானாக.